இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Jupiter 125 smart connect வேரியண்ட்டோடைய meter console என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன் பண்ணது மீட்டர் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். TFT டிஸ்பிளேயோட வருது. ஃபர்ஸ்ட் மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ பவர் அப்படின்னு ரெண்டு மோட்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது எவ்வளோ நம்ம வந்து ஓட்டியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது. நடுவில் சின்னதாக டிசைனோட டேட்டு டைம் இருக்குது. ரைட் சைடில் speedometer, odometer reading, trip details, fuel level, அதுக்கப்புறம் low fuel warning, malfunction light இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஈகோ பவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா மோடு செட் அப்படின்னு ரெண்டு பட்டன்ஸ் இருக்குது. இதில் மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் மைலேஜ் வந்து பார்க்க முடியுது. ரெண்டாவது வோல்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டேனியஸாக வண்டியோடைய ஆவரேஜ் மைலேஜ், இந்த ஃபியூல் எக்கானமி எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மோட் பட்டனை நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சில இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ண முடியும். அதில் முதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா வண்டியோடைய ஸ்மார்ட் கனெக்ட், அதாவது ப்ளூடூத்தை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து வரும். ஸோ நம்ம செல்லை வந்து TVS connect ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து இன்டர் கனெக்ட் வந்து பண்ண முடியும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைம் வந்து ரீசெட் வந்து பண்ண முடியும். அதற்கான ஆப்ஷன் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது டேட்டை வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷனும் வந்து இதில் இருக்குது. எந்த டேட்டு எந்த டைம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து செட் பண்ணி வந்து பண்ணிக்க முடியும். இந்த TFT டிஸ்பிளேயோட பிரைட்னஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ வேணுமோ அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ண முடியுது. செட் பட்டனை யூஸ் பண்ணி நம்ம வந்து பிரைட்னஸ் லெவலை வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 125 ஸ்மார்ட் கனெக்ட் வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள்.